முதலாளிமார் சம்மேளனம் வந்து 1350 ரூபா வந்து தோட்டத் தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கலான்னு சொல்லி தொழில் அமைச்சுக்கு வந்து எழுத்து மூலியமாக அவங்க வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்போ தொழில் அமைச்சில் வந்து இது சம்மந்தமாக தொடர்ந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 1700 ரூபா சம்பளம் வேணும்னு சொல்லி அழுத்தம் கொடுத்துட்டு வந்துகிட்ருக்குறோம். அப்போ அதன் பேரில் அந்த சம்பளம் 1350 ரூபா எப்படி தராங்கன்னா, 1200 ரூபா அடிப்படை சம்பளமும் 150 ரூபா 80% வேலைக்கு போனால், அதாவது மழை நாள் அன்னைக்கும் வேலை கொடுப்பாங்க, ஒரு விசேஷம் இருந்த நாளாக இருந்தால் கூட வேலை கொடுப்பாங்க. அன்றைக்கெலாம் நம்ம போகலன்னா அந்த 80% கழிப்பாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது அது கூடுதலாக தோட்ட தொழிலாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்படின்னு இருக்கும்போது அதை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக அதை நாங்கள் நிராகரிச்சிட்டோம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திரும்ப வேஜஸ் போர்டு கேட்டிருக்கோம். ஏன்னா அந்த கெசட்டை தான் அவங்க சேலஞ்ச் பண்ணியிருக்கனால திரும்ப வேஜஸ் போர்டு கேட்டிருக்கோம். ஸோ வேஜஸ் போர்டு வந்து விரைவில் கெசட் பண்ணி மீண்டும் வந்து ஒரு முறை வந்து அதை கோர்ட்ஸில் என்னென்ன குறைபாடுகள் சொல்லியிருக்காங்களோ அதை வந்து நிவர்த்தி செஞ்சு இந்த 1700 ரூபா பெற்றுக் கொடுக்கறதுக்கான வேலை திட்டங்களும் முன்னெடுக்கப்பட இருக்குது.